Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாடு ஃப்ரைட் ரைஸ் தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஆல்ரெடி நம்ம வந்து நெத்திலி கருவாடை சில்லி பண்ணி வச்சுருந்தோங்க. அதுக்கு கொஞ்சம் வரமிளகாத்தூள், உப்பு, மஞ்சள் பொடி போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு எண்ணெயில் பொரிச்சு எடுத்திங்கன்னா நெத்திலி கருவாடு சில்லி ரெடிங்க. இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு என்ன பண்ணணுங்கன்னா, 4 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, ஒரு பல்லாரி, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் கடுகு போட்டு கட் பண்ணி வச்ச எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இது வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணுங்க. லைட்டாக உப்பு போட்டு வதக்கினிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கணும். இது நல்லா வதங்கி வந்துருச்சுங்களா. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஆல்ரெடி சில்லி பண்ணி வச்சுருக்க கருவாட்டை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ கருவாடு வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி வெந்திருக்கு. அதனால் அந்த மசாலாவில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம வடித்து வச்ச சாதத்தை எடுத்து இந்த மசாலாவில் போட்டு கிளறணுங்க. இது லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க, அளவாக உப்பு போடுங்க. கருவாட்டில் உப்பு இருக்கும். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டு நல்லா கலரி எடுக்கணுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் காரம் போட்டுக்கோங்க. நான் காரம் போடல, குழந்தைகளுக்கு கொடுக்குறதுனால. இப்போ நமக்கு சூடான ஃப்ரைட் ரைஸ் ரெடிங்க. சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.